இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்கள், இந்த அற்புதமான தருணத்தில், ஆனந்தமான தருணத்தில் உஜ்ஜயினிலிருந்து உஜ்ஜயினி காலபைரவர் மகாகாளீஸ்வரருடைய ஆசீர்வாதத்தோடு உங்களை வாழ்த்துகின்ற நண்பர்களே, சனி பெயர்ச்சி பலன்களை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. இதுவரையிலும் தகரமாக துவைத்து எடுக்கப்பட்டு ஏழரை சனியோட பாதிப்பிலிருந்து நொந்து நூலாகி அதில் வந்து துவைச்சு கொடியில் துவைக்கி காயப்பட்டாங்க. தெளிய தெளிய வச்சு அடித்தது மாதிரி சில பேருக்கு வந்து தந்தை கர்மம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை போராட்டம், வெளிநாட்டு வாழ்க்கை, குடும்ப பிரிவு, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை ஏழரை சனினால் பாதிக்கப்பட்டு எப்படா விடிய காலம் வரும், இந்த வாழ்கிற வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கா, எப்போ வாழ்ந்தலாமா இல்லை முடிச்சலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் எதை இருந்தாலும் கடப்பாறையே முழுங்கிட்டு தண்ணி குடிச்சு நிற்கக்கூடிய அளவுக்கு மன தைரியம் மிக்க மகர ராசி. ஏன்னா சனியோட ஆதிக்கத்தில் பிறந்த நண்பர்கள். அதே நண்பர்களே, இந்த மகர ராசிக்கு ஏழரை சனி விடுதலையாகுதுப்பா, அதோட முச்சம். இந்த மார்ச் இருபத்தொம்போதாம் தேதியிலேருந்து உங்கள் வாழ்க்கை வேற லெவலுக்கு போக போகுது, கொடி கட்டி பறக்க போகுது. ஏழரை வருஷத்தில் உங்களை யாரெல்லாம் விமர்சனம் செய்தார்களோ, யாரெல்லாம் உங்களை விட்டு விலகினார்களோ, தாய் வழி சொந்தங்கள்லாம் யாரெல்லாம் விலகினா அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து உங்களை கொண்டாட போகிறார்கள். உங்கள் வீட்டில் கெட்டு மேலே சத்தம் கேட்க போகிறது. ஏன்னா குரு வேற பார்த்துட்டு இருக்குது. அதனால உங்களுக்கு வந்து மகர ராசிக்கு சுகோபக வாழ்க்கை என்று தான் சொல்ல வேண்டும். அதிர்ஷ்டம் நிறைந்த வாழ்க்கை தான். சனி போகும்போது கண்டிப்பாக ஏழரை வருஷம் வச்சு செஞ்சுட்டு போனார். உங்களுக்கு போகிற போக்கில் ஒரு நல்லது செஞ்சுட்டு போனார். தாய் வழி சொத்தோ, தந்தை வழி சொத்தோ, இல்லை வந்து திடீர் அதிர்ஷ்டமோ, திடீர் லாட்ரியோ, இந்த மாதிரி பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்து விட்டு செல்வார். நீங்கள் இடப்பெயர்ச்சி, வேலை வேலை மாற்றங்கள், மற்றபடி வெளிநாட்டு யோகங்கள் அத்தனையும் பெறலாம். உங்களுக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய விஜய ஸ்தானத்துக்கு செல்கின்றார். அங்கிருந்து உங்களுக்கு வந்து வந்து ஐந்தாம் இடம் என்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும், பாக்கிய ஸ்தானம் எனப்படும் ஒன்பதாம் இடத்தையும், விரயஸ்தானம் எனப்படும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கின்றார். சனி இருக்கிற இடத்தோட பார்க்கிற இடம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஐந்தாம் இடம் இடம் பார்க்கும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஒரு குலதெய்வ வழிபாட்டை வழிபட்டுவாங்க. ஒன்பதாம் இடம் என்று சொல்லும்போது வந்து கண்டிப்பாக ஒரு ஆன்மீக யாத்திரை மேற்கொள்ள வேண்டும். பாக்கியஸ்தானம் தந்தை வழியில் ரொம்ப நாளாக நின்றுட்டு இருந்த சொத்து, தந்தை வழி சொத்துக்கள் பிரச்சனைகள், தந்தை வழியில் ஏகப்பட்ட சிக்கல்கள் அப்படிங்கிற விஷயங்களாக வந்து உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். விரயம் அப்படிங்கிற ஒரு ஆன்மீக யாத்திரை கண்டிப்பாக சனி விலகினத்துக்கு அப்புறம் சனியோட குரு என்று சொல்லக்கூடிய பைரவர் இருக்கக்கூடிய பைரவரில் சிவனே பைரவராக இருக்கக்கூடிய உஜ்ஜயினி யாத்திரை, உஜ்ஜயினியில் வந்து மகாகாளீஸ்வரும் கால பைரவரும் ஒரு வாட்டி தரிசனம் செய்யுங்க. மகர ராசிக்காரர்கள் ச சனி பயிற்சி ஆனதுங்க கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான ஜோதிலிங்கம் திரிகம்பேஸ்வரர், திரிகம்பேஸ்வரரையும் வழிபடலாம், மகாகாளீஸ்வரும் வழிபடலாம் நண்பர்களே. அதை வழிபட்டு வாருங்கள். தொழில் துறையில், வாழ்க்கை துறையில் நல்லவராகலாம் வல்லவராகலாம் இருந்த மகர ராசிக்கு ஏழரை வருஷம் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து அற்புதம் நடக்கப் போகின்றது, ஆனந்தம் நடக்கப் போகின்றது, உங்களுக்கு மங்கள ஓசை நடக்கப் போகின்றது, வீடு கட்டி குடி போகப் போகின்றீர்கள், சொத்துக்கள் எல்லாம் உங்கள்கிட்ட வரக்கின்றது, வெளிநாட்டு வாழ்க்கை வாழப் போகின்றீர்கள், இன்னும் சொல்லிக்கொண்டே போகின்றலாம். அப்படியாப்பட்ட அற்புதங்கள்லாம் நடக்கக்கூடிய விஷயம் மூன்றாம் இடத்தில் சனி இருக்கும்போது விஜய தைரிய விரிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடியது உங்கள் வாழ்க்கையில். இப்போ படுத்துக்கிட்டு போத்திக்கிட்டு காலைல பத்து மணி ஒம்பது மணி தூங்கிட்டு இருந்தோம், ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஓட போகின்றீர்கள், நிற்கிறதுக்கு நேரம்லாம் ஓட போகின்றீர்கள். இதுவரையிலும் ஓடிக்கிட்டு தான் இருந்தீங்க. ஆனால் ஓடின ஓட்டத்துக்கு தகுந்த உழைப்பு இருக்குன்னா இதுவரையிலும் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ உழைத்தீர்களோ அதுக்கான பலன்கள் இதுவரையிலும் கிடைத்திருக்கின்றது. இனிமேல் நீங்கள் உழைக்காமல் இருந்தாலும் அதுக்கான பலன்களும் வந்து சேரப்போகின்றது. கொடிகட்டி பறக்கக்கூடிய ராசியில் இந்த சனி பெயர்ச்சியில் மகா குபேர யோகத்தை பெறக்கூடிய ராசியில் முதன்மை யோகத்தை பெறக்கூடிய ராசியாக மகர ராசி இருக்கின்றது நண்பர்களே. ஆகவே அடுத்து ஜமாய் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க, வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கொட்டுங்கள். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், பதினாறு வகையான செல்வங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ உங்களுடைய ராசிக்குரிய ஜோதிலிங்கமான திரிகம்பேஸ்வருடைய ஆசீர்வாதத்தில் உங்களை வாழ்த்துகின்றேன் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு, எல்லா வளமும் நலம் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். மகிழ்ச்சி.